ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான உளுந்தங்களி தாங்க பண்ணியிருக்கிறோம். இந்த உளுந்தங்களியை பெண் குழந்தைகள் வீட்டில் இருந்தாங்கன்னா எல்லா தாய்மார்களுமே இதை எப்படி செய்யணும்னு அவசியமாக தெரிஞ்சுக்கிறணுங்க. ஏன்னா குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவங்க ஹெல்த்தியாக இருப்பாங்கங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உளுந்தங்களிக்கு இந்த மாவை எப்படி அரைக்கணுங்கிறதையும் போன வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த வீடியோவை பார்த்து இந்த மாவை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க, இந்த உளுந்தங்களி எப்படி செய்யலான்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் ஒரு கப்புக்கு கருப்பட்டி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதே கப்பில் ஒன்றரை கப்புக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப்பு அளவு தண்ணி சேர்த்தாலே போதுமானதுங்க. இப்போ இந்த கருப்பட்டியை நல்லா கரையை விட்டுடலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் நம்ம கரையை விட்டு எடுத்துக்கலாங்க. இதுக்கு பாகுபதம்லாம் எதுவும் தேவையில்லை. இப்போ நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயேவும் நல்லா கருப்பட்டி கரைஞ்சி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம இந்த கருப்பட்டியை வடிகட்டி எடுத்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. கொஞ்சம் தூசியாக இருக்கும், அதனால் நம்ம வடிகட்டிட்டு நம்ம அதுக்கப்புறமா நம்ம அந்த களி செஞ்சுக்கலாங்க. பாருங்கள், கொஞ்சம் தூசியாக இருக்குது பாருங்கள், அதனால் நம்ம வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா அந்த கடாயை ஒரு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கருப்பட்டி தண்ணியை நம்ம கடாய்க்கு மாற்றிக்கலாம். இன்னும் நான் அடுப்பு பற்ற வைக்கலைங்க. இப்போ ஒரு கப்புக்கு நான் மாவை எடுத்துருக்கிறேன். இந்த மாவை சேர்த்துட்டு நல்லா கரைச்சி எடுத்த பிறகு நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்குங்க. இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் விஸ்கு வச்சு கூட நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கட்டிகள் எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா பொறுமையாக கலந்து விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டே பாருங்கள். இப்போ நான் அடுப்பை பற்ற வச்சுட்டேங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இந்த களியை நம்ம கிண்டி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கப்பு மாவுக்கு அரை கப்புக்கு நல்லெண்ணெய் எடுத்துருக்கேங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்குது. இந்த நேரத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், முதைய அதிகமாக சேர்த்துற வேண்டாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டு தான் நம்ம அந்த களியை நல்லா கிண்டி எடுத்துக்கிற போகிறோங்க. அடுத்து இது கூடவே நம்ம ஒரு அரை ஸ்பூனுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காக ஆரம்பிச்சிருக்குது. இந்த நேரத்தில் இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம களி செஞ்சு கொடுக்கும் போத குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போல்லாம் பாருங்கள், பெண் பிள்ளைகள் சீக்கிரமாகவே ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. அதாவது அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ் படிக்கும் போதே ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் களி செஞ்சு கொடுங்க. குழந்தைகளுக்கு இடுப்பு எலும்பு வலுப்பெறும், கர்ப்பப்பை நல்லா வலுப்பெறும், அவங்களுக்கு நல்ல ஒரு தனி தெம்பே கிடைக்குங்க. வாரத்தில் ஒரு நாளைக்கு நாளே இந்த மாதிரி நீங்கள் களி செஞ்சு கொடுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நல்லெண்ணெயை சேர்த்துக்கிட்டேவும் இந்த களியை நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருப்போங்க. இங்கே பாருங்கள், நல்லா அல்வா பதத்துக்கு இருக்குது பாருங்கள். ஆஹா, தக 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 தகன்னு அப்படி இருக்குங்க பார்க்குறதுக்கேவும். ரெண்டாவது நம்ம வறுத்து உளுந்தம்பருப்பையும் கருப்பு கவுனி அரிசியும் நல்லா வறுத்து அரைச்சி இந்த மாவு பண்ணியிருக்கோமா, நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க. இந்த களி கிண்டும் போதேவும் எப்படா நம்ம சாப்பிடுவோம் அப்படிங்கிறத அந்த மாதிரி தாங்க இருக்குது. களி கிண்டும் போதேவும் எனக்கே அப்படி தான் இருந்தது. இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க.
அதாவது அரை கப்பு நல்லெண்ணெய் எடுத்தோம். இப்போ கால் கப்பு தான் நம்ம சேர்த்துருக்குறோம். இந்த அளவுக்கு சேர்த்தாதே போதுமான அளவுங்க. இந்த கால் கப்பு நம்மளுக்கு மிச்சம்தாங்க. கால் கப்பு நம்ம சேர்த்தாலே போதும். இப்போ நம்மளுக்கு எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா நம்ம கொஞ்சம் சேர்த்துருக்குறோம். சரி பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமே சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்துருக்குறோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்மளுக்கு களி வந்து கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருச்சுங்க. நீங்கள் கையில் எடுத்து பார்த்தாலே போதும். உங்களுக்கு உருட்டி பார்த்தீங்கனாலேவும் நல்லா நெழு நெழுன்னு கையில் கொஞ்சம் கூட ஒட்டாதுங்க. அந்த அளவுக்கு கரெக்டாக வந்துருச்சு நம்மளுக்கு. இங்கே பாருங்கள், நம்ம சேர்த்த அந்த நல்லெண்ணெயெல்லாம் நம்மளுக்கு வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு களி செய்ய தெரியாது அப்படின்னு சொல்லி தப்பிச்சுக்கிறோன்னு நினைப்பாங்க. அப்படிலாம் இல்லை தாய்மார்களே, இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த மாவை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு உங்கள் குழந்தைகள் மேலே உண்மையான பாசம் இருந்தால் நீங்கள் இது போல் செஞ்சு கொடுங்க. சரியா? சரி, நம்மளுக்கு அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்மளுக்கு உளுந்தங்களி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே திருநெல்வேலி அல்வா போல் இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க. குழந்தைகள் ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்கங்க. சரிங்க, நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு இந்த ஹெல்த்தியான களி எப்படி டேஸ்ட் இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க, அப்படியே ஒரு லைக்கை போட்டு விட்டு போங்க. இல்லைப்பா நான் இன்றைக்கி தான் உன்னோட வீடியோவே பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கங்க. சரிங்க, அடுத்து ஒரு ஹெல்த்தியான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேங்க. பாய்.